இங்கட்ட இருந்தா தூக்கணும் செல்லப் பண கீழ போய் கீழ கீழ போய் ஆ ஆ அப்படியே தூக்கணும் ஆ அதேல ஆ அதே தான் நம்ம கரெக்ட் பாய் நீ அடங்கான் அடங்கடா ஏறி போய் கிட இங்க திரும்பி வர ஓட அடங்க பென இந்த பாயா அங்க இருந்து இழுங்க மெதுவா இழுங்க பாய் அங்க நாலக்க அந்த மஞ்சு வந்து வரங்க அப்படியே அடிகாதங்களே அடிக்க முடியாது

எங்க எழுது எழுத்துருங்க